கப்பல் கடை கப்பல் கடைன்னு சொன்னால் நீங்கள் நினைக்கிற மாதிரி கப்பலில் இருக்க கடை இல்லைங்க. இந்த ஹோட்டலோட டிசைன் வந்து கப்பல் மாதிரி இருக்கும். அதுக்காகவே இங்கே போகணுமென்று பிளான் பண்ணி போகலாம் போய் நம்ம நண்பன் பாட்டி வைக்கிறான்னு கடைசியில் அங்கே போக வேண்டியதாச்சு. சரி, உள்ளே போய் பார்த்தா நாங்கள் அவுட்ஸ்டாண்டிங் ஸ்டூடெண்ட் மாதிரி அவுட்ஸ்டாண்டிங் கஸ்டமர் தானே, அதுதான் நீங்கள் வெளியே இருங்க தம்பின்னு சொல்லி நமக்கு வெளியேயே அரேஞ்ச் பண்ண போட்டு தந்தார். அப்படியே உள்ளே போயிட்டு பார்த்தா செம்ம டிசைனோட செம்ம வடிவாக தாங்க இருந்துச்சு அந்த ஹோட்டலும். அப்படியே நாங்கள் எல்லாத்தையும் சுற்றி பார்த்து கொண்டிருக்கும் போது நமக்கான அரேஞ்ச்மெண்ட்ஸும் அப்படியே தூக்கிட்டு வந்துட்டாங்க மேசையை.
இப்போ எங்களுக்கு தானே அது, எங்களுக்கு தானே கதிரி அது.
இந்த அரேஞ்ச்மெண்ட்ஸை பார்க்கும்போது எப்படியும் ஐயாயிரம் ரூபா பத்தாயிரம் ரூபாய்க்கு பில் வைக்கணுமென்ற மாதிரியே இருக்கு.
அதை நான் இப்போ சொல்லிக்கொண்டேன். இதை டென் தௌசண்ட் அது கொடுக்கும்.
சரி, அதை நம்ம சாப்பிட்டு பார்த்து முடிவு பண்ணுமேன்னு போய் உட்காந்தா மெனு கார்டையும் கொண்டு தந்துட்டாங்க.
பெரிய பணக்காராக்கலாம் போல இருக்கு.
மெனு கார்டு அப்படியே இப்படியே சுற்றி பார்த்தோம்னா ப்ரைஸ் எல்லாம் வேறு கடையில் விட ஒரு இருநூறுவா முந்நூறுரூவா கூட இருந்த மாதிரியே இருந்துச்சு. ஆனால் நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணி போனது நார்மலாக கொத்து ரைஸ் நூடுல்ஸ் அதுகளை விட ஸ்பெஷலாக ஏதும் இருக்க மட்டும் தான் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணி போனாங்க. நம்ம போய் பார்த்தோம்னா அதில் பெரும்பாலுமே கொத்து ரைஸ் நூடுல்ஸ் பிரியாணி தான் இருந்துச்சு. நம்ம வழமை போல் ஒரு கொத்து ஒரு ரைஸ் அப்படியே பிரியாணியை பண்ணி ஃபினிஷிங்
அள்ளி அள்ளி
நான் சொன்னதுக்கா நல்லா இருக்கு.
டச்சாக பேர்கரையும் ஆர்டர் பண்ணிட்டோம்.
சாமான் தாங்க இல்லையா,
அள்ளி போடுங்க.
அள்ளி போடுவேன். ம் இது தர்றேன்.
பிரியாணி தான்
இருக்கு.
அட இது ரெண்டுமே காணும் போல இருக்கு.
சாப்பிட மாட்டீங்க, அநியாயமா போகுது.
ஓண்டா ஓண்டா
பர்கர் நான் சாப்பிடுவேன் அப்படியும்.
அப்படியே பிரியாணி வச்சு கட்டி கொண்டு போய்
வெள்ளா இருக்கான்.
என்ன ஸ்ட்ராபெரியா?
ஸ்ட்ராபெரி இருக்கா? ஸ்ட்ராபெரி உனக்கு வனிலாவா? ஸ்ட்ராபெரி இருக்கா வனிலா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ம்
நல்லா இருக்கு.
இது இருக்கானா?
முழு கண்ணு கொண்டு வரலையா?
இந்த கடு
நம்ம ஆர்டர் பண்ணது கொத்துன் ரைஸுமே நமக்கு காணும் போல வயிறு ஃபுல்லான மாதிரியே இருந்துச்சு.
ஃப்ளேவர் இல்லை.
போய் அவாப்பட்டு போய் பிரியாணி ஃபுல்லொன்னும் பேர்கரையும் ஆர்டர் பண்ணிட்டோம். ரெண்டையும் சாப்பிட்டோன்னே தான் தெரிஞ்சுது நமக்கு பிரியாணியை சாப்பிடவே முடியலைன்னு சொல்லி ஒன்றுமே செய்ய முடியாது, கொண்டு வந்து சாப்பிட்டே ஆகணும்னு சொல்லி எல்லாத்தையும் ட்ரை பண்ணி பார்க்க வலிக்கிட்டோம்.
ரியாக்ஷன்
அதோட அப்படியே சிக்கன் டபுளும் ஆர்டர் பண்ணியிருந்தோம்.
செஞ்சு விட்ருக்காங்க தெரியா?
ப்ரோ, ரியாக்ஷன் கொடுங்க ப்ரோ, ரியாக்ஷன் கொடுங்க,
ப்ரோ சோடா எடுக்கணும் ப்ரோ.
சோடா எடுப்போம்.
ரியாக்ஷன் கொடுங்க.
நாலு பிரியாணியா?
சோடா கூப்பிட்டு கேளுங்க சோடா.
நாலு பேர்கர்
கணக்கு வந்த கன்ஃபியூஸ் ஆகிட்டு ரெண்டு பிரியாணி, சிக்கன் சிக்கன் கொஞ்சம், பத்து நூடுல்ஸும் சீ
ஐயோ நானே கன்ஃபியூஸ். என்ன ரொம்ப ஜாமாகுது.
நூடுல்ஸ் எடுக்கவே இல்லையடா.
அதுதான் கொத்து ரைஸும் விலைக்கு ஏற்ற மாதிரி டேஸ்டாக இருந்துச்சு. ஆனால் வந்து பிரியாணி வந்து
பிரியாணி
ட்ரை பண்ணி பார்க்காதீங்க.
சொல்கிறதுக்கு இல்லை, சும்மா சாப்பிடலாம். சும்மா
சும்மா
சும்மா சாப்பிடல.
இல்ல சும்மாவும் சாப்பிடலாம்.
சாப்பிடலாம். அதுவும் பொய் சொல்லக்கூடாது சரி, சும்மாவும் சாப்பிடலாம்.
அது சொல்லு. நல்லா வேணும், ஒரு ஃப்ளேவர் கூட வரலன்னு சொல்லு.
உப்பு இல்லை சார்.
இல்லை
இல்லை சா சும்மா சாப்பிடலாம், சும்மாவும் சாப்பிடலாம்.
சாப்பிடல சாப்பிடல.
சரி விடு, சும்மாவும் சாப்பிடலாம் விடு.
எந்திரிச்சு பேச வைக்கக்கூடிய மர்ம பெட்டி.
அதுக்கு என்னங்கிற இப்ப?
அட கொஞ்சம் சும்மா இருயா, மனப்பாடம் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்கேன். எனக்கு காசு பணத்தை பூரா மொத்தமா அள்ளி கொடுத்தீங்கன்னா டாய் பெர்ஃபார்மன்ஸ் பண்ண வர்றா.
எடுத்துக்கிட்டு ஓடுறதுக்கு. பல்லு பல்லு.
சும்மா பேகர் பேகர் ஓட பண்ணி பேகர் ஒன்று ஓட பண்ணிட்டேன்.
பேர்கர் இப்போ நாங்கள் ஒன்று ஓட பண்ணோம், இப்போ நாலு பேர்கர் வருது.
ஆனால் நானும் கொண்டு
நாங்கள் நாலு பேர் பார்த்து நாலு பேகர் கொண்டு வந்துட்டாங்க. மூண்டு அவங்களே சாப்பிட சொல்லி ஒன்றை எங்களுக்கு தர சொல்லியிருக்கோம்.
பார்ப்போம்.
அது எப்படி இருக்கிறது தெரியா? அது ஒரு வேலையை கொண்டு போய் சாப்பிடுவேன். இப்போ சாப்பிட போறீங்களா இல்லை கொண்டு போக போறீங்களா?
இல்லை கொண்டு போகிறோம்.
அப்போ சாப்பிட்டு பார்ப்பீங்க.
ஓகே ஓகே, வெயிட் பண்ணுவோம்.
அது
பேச்சு ஓகேயா? கீழ் பண்ணி சொல்றியா, மேல் பண்ணி சொல்றியா?
என்னோட சாப்பிடும் அப்படி எல்லாரும்
அப்போ யோசிப்பா, அட கன்றாய் பிடிச்சவனு இது நான் கையிலே கூட தந்துருப்பேன்.
நான் கட்டத்தை
இது அன்பாக்சிங், பேகர் அன்பாக்சிங்.
நல்லா இருக்கும் போல.
என்ன பார்க்கவே லஞ்சிட்டு மாதிரி.
காட்டுங்க
சும்மா சொல்கிறேன்.
அது இது நம்ம சப்போர்ட் பண்ணி
ஏ டே இது இது அஜித் பேக்கர் மனுஷன்
அடிப்போம் உங்களை கட்டடிக்கும்.
காட்டுங்க காட்டுங்க காட்டுங்க,
ஒரு ஃபர்ஸ்ட் பைட் பண்ணுங்க, எப்படி இருக்கு?
வெளியே எடுத்து காட்டுங்க ப்ரோ.
இல்லடா, கை குடுக்குற
சுடு தானே?
இது அந்த அவன்ட பர்கர்.
இப்போதான் இப்போதான் ப்ரோ போட்டிருக்காங்க பர்கர்.
சாப்பிடுவா
போட்டு சாப்பிடு சாப்பிடு.
வந்து ஏச மாட்டாங்க.
பின்னுக்கு ஃபுல்லாக வெளிச்சம் மறைக்குது. இங்கே ரெண்டு என்ன விளங்கும்?
அது நீ எந்த பக்கம் என்ன எடுக்க சொன்ன?
நீ ஏன் களவெடுத்து சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்றா?
ம்
இது என்ன அந்த நூடுல்ஸ் சேலஞ்சா?
ம் Burger okay,
என்ன இருக்கா?
அவ்வளோ சொல்லுதா? நல்லா இருக்கா?
Burger okay.
பரவாயில்ல. ஆனால்.